12 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு உள்ளது. இதில் கிணறு, 3 போர், 3 இலவச மின்சாரத்துடன் விற்பனைக்கு வந்துள்ள பூமியாகும். Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க தார் ரோடு ஃப்ரண்டேஜோடைய இந்த தார் ரோட்டுக்கு ரைட் சைடு தெரிகிற பூமி தான் இந்த 12 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளன. இந்த 12 ஏக்கர் நிலத்திலுமே மக்காச்சோளம் பயிரிடப்பட்டுள்ளன. இந்த இடத்தை சுற்றிலும் நல்ல தென்னந்தோப்புகளும் இந்த இடத்திலுமே நல்ல முறையில் விவசாயம் செழிப்பான முறையில் செய்து வருகிறார்கள். நல்ல செம்மண் நிலமாகவும் அதே சமயம் நல்ல செவ்வக வடிவிலும் அமைந்துள்ள பூமியாகும். விற்பனைக்கு வந்துள்ள இந்த 12 ஏக்கர் விவசாய நிலமானது மதுரையிலிருந்து தேனி செல்லக்கூடிய நெடுஞ்சாலைக்கு அருகிலும் அதே சமயம் மதுரையிலிருந்து சுமார் 60 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதான் இந்த 12 ஏக்கர் விவசாய நிலம். இந்த நிலத்தில் நல்ல தண்ணீர் வசதியுடன் கூடிய ஆழமான கிணறு மற்றும் 3 போர் வசதியும் 3 இலவச மின்சாரமும் அமைந்த பூமியாகும். இந்த 12 ஏக்கர் விவசாய நிலமானது கிளியர் டைட்டிலாக அமைந்துள்ளன. ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் 13 லட்சம் மட்டுமே. திண்டுக்கல், தேனி, மதுரை மாவட்டங்களில் சொத்துக்கள் வாங்க மற்றும் விற்பனை செய்ய நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த 12 ஏக்கர் விவசாய நிலத்தை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்பிளே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இந்த 12 ஏக்கர் நிலத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.